23/1/2025 குபேர விசாகம். முருகனை நினச்சி இந்த ஒரு பொருள் கையில் இருந்தது அப்படின்னா வருடம் முழுவதும் பணம் சேரும், தீரா கடன் தீரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வியாழக்கிழமை அப்படின்னாவே குபேர நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவுக்கு உகந்தது. குருவுக்கெல்லாம் குருவான இந்த முருகனுக்கும் உகந்த நாள் வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாள். அதுலேயும் விசாக நட்சத்திரத்துல தான் முருகன் அவதரித்த நாள். அப்போ முருகனுக்கு எவ்வளவு விசேஷமான நாள். இந்த வியாழக்கிழமையும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற இந்த குபேர விசாக நட்சத்திரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா முருகன் நமக்கு வேண்டிய வரத்தை தருவான். முருகனை நினச்சிக்கிட்டு இந்த ஒரு பொருள் உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த ஒரே ஒரு வரியை சொல்லுங்க போதும், வேண்டியது எல்லாம் நடக்கும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம். நம்ம பதிவில் ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வழிபாடுகளை இந்த பரிகாரங்களெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு உடனே அதற்குரிய பலன் சில இதில் கிடைக்கும். சில நேரங்களில் நம்மளுடைய கர்ம வினையின் காரணமாக நம்ம சில கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை நம்ம தீர்க்க முடியாது. ஆனால் நேரம் காலம் கூடி வர்றப்ப நம்ம இப்போ செய்கிறோமில்ல இந்த பரிகாரங்களுக்கெல்லாம் தக்க பலனானது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு உடனடியாக பலன் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் பதிவில் சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு முழுமையாக புரியும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத மனிதரை பார்க்கவே முடியாது. எவ்வளவு வசதி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறதுக்காக ஒரு லோன் வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் கடன் இருக்கும். கோடி கோடியாக வச்சுருக்கிறவங்களுக்கும் கடன் இருக்குது. இல்லாத ஏழை பாழைங்களோ ஒரு பொருள் வாங்கணும், ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்கணும்னா கூட அவங்க நிலமா அவங்க கடன் வாங்குறது மாதிரி தான் இருக்குது. நடுத்தர மக்கள் வண்டி வாகனம் இது மாதிரி வாங்கணும்னு கடன் வாங்கி வச்சுருக்காங்க. இப்படி எல்லாத்துக்குமே கடன் பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த கடன் நம்ம அளவுக்கு அதிகமாக போகும்போது, அதாவது வட்டிக்கு வட்டி போட்டு குட்டி போடுதும்பாங்களே, வட்டிக்கு குட்டி, அது மாதிரிலாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம நிலமை என்ன ஆகுறதுன்னே சொல்ல முடியாது. கடலில் சிக்கி தவிக்கிற மாதிரி தான். அப்போ கரை சேர்றதுக்கு முருகனை தவிர யாரும் இல்லை. கடன் தீர அப்படின்னு நம்ம சொன்னாவே நம் ஞாபகத்துக்கு வரக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்த கடவுள் தான். ஏன்னா மனுஷனோட தீராத பிரச்சனையை இந்த கடனில் இருந்து உடனே மீட்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா அவர்தான். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம். இந்த கடனில் இருந்து வெளிவர உதவக்கூடிய தெய்வம், அதாவது அதிபதி கிரகம் அப்படின்னு எல்லா வகையிலையும் நம்ம சொல்லலாம்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்காரகன். இந்த அங்காரகனோட அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கந்த கடவுள். அதனால தான் கடனை தீர்க்கணும்னா கந்த கடவுள் காலை பிடிங்க அப்படின்னு சொல்றது. கடனுக்கு மட்டும் இல்லைங்க, எதுக்குமே உருப்பட மாட்டா, எந்த காரியத்தையும் கவனமாக உனக்கு செய்ய தெரியாது, உதவாக்கிற அப்படின்னு நீங்கள் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானவரா நீங்கள் அப்படின்னா வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போனா நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில் அதிர்ஷ்டக்காற்றே வீசலை, கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியாமல் மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி தவிச்சிக்கிட்டு இருப்பாங்க. எது எனக்கு எந்த கதவும் திறக்காதா, எனக்கு நல்ல காலம் பிறக்காதா அப்படின்னு ரொம்ப விரக்தியாகி தனிமையில் கஷ்டப்பட்டு மனசு அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி இருப்பாங்க பாருங்க. அவங்கெல்லாம் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை செஞ்சு பார்க்கலாம். கலியுக தெய்வமாக திகழக்கூடிய முருகப்பெருமானை நம்ம பல வேண்டுதலுக்காக பல விதங்களில் வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம். நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் மனம் மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதலை நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். இன்று பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் அதிகாலை 2:14 ஆரம்பித்து அடுத்த நாள் அதிகாலை 4:49 வரையும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா 1:30 to 3 மதியம், அந்த நேரத்தில் செய்யாதீங்க. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7:30, இந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யாதீங்க. ஈவினிங் 5 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ள குபேர நேரம்னு சொல்லுவோம்ல, அந்த நேரத்தில் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா இந்த நாள் முழுவதும் இந்த ராகுகாலம் யமகண்டத்தை தவிர எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கு என்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சுக்கு தாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படிம்பாங்க. இந்த சுக்கு நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னாவே உடல்ல எந்தவித நோயும் ஏற்படாது அப்படிம்பாங்க. இந்த சுக்கை வச்சு தான் நம்ம இப்போ இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். முருகப்பெருமானை நினச்சி நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கட்டாயம் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வழிபாட்டை எந்த நாளில் வேணாலும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், முருகனுக்கு உகந்த தினங்கள், செவ்வாய்க்கிழமை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் இப்படிலாம் வரும் இல்லையா, இந்த நாட்கள்லையும் நம்ம இதை செய்யலாம். ஒரு முக்கியமான காரியத்துக்காக வெளியே போகிறீங்க, இந்த காரியத்தை செஞ்சிட்டோம், அதாவது இப்போ ஒரு இன்டர்வியூவே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தினால நம்மளுடைய வாழ்க்கையே திருப்பி போட்டுடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய காரியம், ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம் அப்படின்னா இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சரி, இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு, சிலையாக இருந்தது அப்படின்னா அந்த சிலையை கழுவிட்டு நீங்கள் பால், பன்னீர், உங்களால் முடிஞ்ச பொருட்களை அதை அபிஷேகம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுக்குங்க. வாசனை மிகுந்த மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கிங்க. அவரோட படத்துக்கோ அல்ல சிலைக்கு முன்பாக வேல் இருந்தது அப்படின்னா மிகவும் நல்லது. அந்த வேலுக்கு முன்னாடியோ 2 விளக்குகளை வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிங்க. அகல் விளக்குல தான் ஏற்ற வேண்டும். நீங்கள் எவ்வளோ பித்தளையில் வச்சுருந்தாலும் சரி, தங்கத்தில் வச்சுருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கள் தள்ளி வச்சுருங்க. இந்த அகல் விளக்கில் தீபம் போட்டுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூச்சி இல்லாத நல்ல சுக்கா பார்த்து ஒன்று எடுத்துக்குங்க. புதுசாக கடையில், நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னாவே கிடைக்கும். வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்கனாலும் ஓகே. அந்த சுக்கை எடுத்துக்குங்க. இப்போ உள்ளங்கையில் கொஞ்சம் விபூதியை முருகனை நினச்சி வச்சுக்குங்க. இப்போ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சுக்கை வந்து அது மேலே வச்சுக்குங்க. சுக்கை வச்சுக்கிட்டு நல்லா உள்ளங்கையை மூடிக்குங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு பணம் வேண்டுமா, லட்சக்கணக்கில் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு பணம் வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்லுங்கள். வேலைவாய்ப்பு வேணுமா, எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும். உங்கள் மகனுக்கு திருமணமாக வேண்டுமா, மகளுக்கு திருமணமாக வேண்டுமா, என் மகளுக்கு திருமணமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கையில் இருக்க சுக்கை அப்படியே மூடிக்கொண்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், முருகனை நினச்சி ஒரே ஒரு வரிதாங்க. இந்த ஒரு வரியை நீங்கள் 108 முறை நீங்கள் ஆனால் சொல்லணும். கையில் அந்த இதை சுக்கை மூடி வச்சுக்கிட்டே நீங்கள் சொல்லணும். அந்த சுக்கை வந்து கீழே வச்சிடக்கூடாது. என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ அப்படின்னு 108 முறை முருகனை நினச்சி நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்ல சொல்ல அந்த முருகனோட சக்தி, முருகனோட அருளானது அந்த சுக்குலையும் அந்த அதுக்குள்ளே இருக்கு இல்லையா விபூதி, அதுக்குள்ளேயும் உங்களுக்கு இறங்கும். அதாவது உருவேறும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுக்குல வந்து உருவேறும். 108 முறை இந்த முருகனோட மூல மந்திரத்தை சொல்லி நீங்கள் அதை வந்து அந்த சுக்குல உருவேற்றி விட்டு அதற்கு பிறகு என்ன பண்ணணும், அந்த விபூதியை வந்து நீங்கள் எப்பவும் விபூதி வைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் போட்டு கலந்து வச்சுக்கலாம். தினமும் அதை நீங்கள் முருகனை நினச்சி வச்சுக்கிட்டு போங்க. அந்த சுக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய சட்டை பையில், ஆண்களாக இருந்தால் பேண்ட்டு பாக்கெட்டில், சட்டை பையில் இதில் வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த சுக்கை வெளியில் எடுத்துக்கிட்டு போகிறப்ப நீங்கள் போகக்கூடிய காரியமானது எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெறும். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி நீங்கள் வந்து அதை வழிபடணும், அந்த பரிகாரத்தை செய்யணும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.